எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பாரு. அழகு அழகா சூப்பர் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் ஒதுங்க தம்பி, ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் ஒதுங்க. சூப்பர் காளை, சூப்பர் வீரர். ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் ஒதுங்கி. லாஸ்ட் சான்ஸ். ஒரே சுத்துல வெளியில போயிருச்சு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அழகடா அழகடா. அதிமுக பொருளாளர் மணியம் சேவியர் மாடு. அழகடா சூப்பர் மாடு. எக்ஸ்ட்ரா பரிசு முன்னாள் சேர்மன் செல்வராஜ் எக்ஸ்ட்ரா ரெண்டாப்பா. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் மாடு வெற்றி பெற்றது. மாடு
பேரிகார்டு ஓரமா இருக்கிறோம், கொஞ்சம் வெளியில போங்க தயவு செஞ்சு.
மாடு சூப்பர் மாடுங்க. அழகடா அழகடா அருமையான மாடுங்க. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. நான் டிபன் கடை கார்த்தி பிரதர் சிறப்பு அந்த மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. மாடு ரிட்டர்ன். அழகடா அருமையான மாடு. திருச்சி மாவட்டம் மருதம்பட்டி மீன் வியாபாரி அழகன் மாடு. புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பார்.
அண்ணே மாடு அங்க போய்
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு கேப்டன். அழகடா அழகடா சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். காவலூர் கூட்டப்பட்டு மணியமன்னன் சேவியர் மாடு அன்பு மாடு.
தம்பி மஞ்சள் அள்ளி போடாதப்பா. ஏ கைத்த போட்டு இழுப்பா தம்பி, கைத்த போட்டு இழு தம்பி. நாலு பேர் சேர்ந்து எவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டு இருப்ப? ஏய் இழியா கைத்த போட்டு இன்னும் நாலு பேர் சேர்ந்து இழுங்கப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டா நல்லா அப்படி. சூப்பர் காளை, சூப்பர் வீரர். அழகடா அழகா அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. சுப்பாய் உடையார் இருக்கிற சிறப்பு அந்த மாடு. முத்துப்படையான்படி தளபதி ஆனந்த மாடு. பிடிச்சுப்பார், தொட்டுப்பார். ஆத்தாரத்தை படுத்து கிடந்த மாடு பதற விடுதுங்க. பிடிச்சுப்பார். எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். பிடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். திருநப்பர் சுப்பாய் உடையார் குரூஸ் முத்துப்படையான்படி தளபதி ஆனந்த மாடு. புடிங்க தம்பி. ஆனா புடிங்களா தம்பிகளா, புடிங்க தங்கங்களா, புடிங்க தம்பி.
என்ன வேணா திட்டுனீங்க,
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. கயிறு போட்டு ஓடிட்டு போங்க தயவு செய்து பிளீஸ்.
இனிமேலாவது கூட்டிட்டு போங்கப்பா தயவு செஞ்சு.
புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூஸ் கனகராஜ் மாடு ஒயிட்டுப்பா.
தம்பி கயிறு எடுப்பா, மாட்டு ஓனர் வந்து கயிறு எடு, கயிறு எடுத்து கூட்டு போப்பா.
ஆஹ் இழுத்துட்டு போங்க, நல்லா இருக்கு.
அப்படியே இழுத்துட்டு போங்க. இழுக்கணும் இழுக்கணும், இன்னும் நாலு பேர் சேர்ந்து இழுக்கணும், அப்பதான் வரேன். அப்படியே இழுத்து கொண்டு போங்க. எப்பா எப்பா இருப்பா இருப்பா. ஏய் அதை எடுத்து விடுங்க யாராவது. இரு இரு இரு, அதுவா எடுத்துரு இரு. ஆஹ் எடுத்துருச்சு.
இந்த ஸ்டேஜ்ல தேவையில்லாத நபர்ல கொஞ்சம் இறங்க.
இப்ப
அண்ணே அண்ணே கொஞ்சம் இறக்கி விடுங்க.
சார் ஸ்டேஜ்ல இருக்க போலீஸ் கொஞ்சம் தேவையில்லாதவங்க கொஞ்சம் கீழே இறக்க விடுங்க சார்.
புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூஸ் கனகராஜ் மாடு.
அண்ணா இல்லண்ணே மாட்டை, அண்ணே மாட்டை இல்ல, மாடு வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்டாச்சு. மாட்டை இல்ல.
நாச்சியார் குரூஸ் புதுக்கோட்டை கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடு. நாச்சியார் குரூஸ் மாடு ஒயிட்டுப்பா. புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் புடி.
கண்ணன் மாடு ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. மாறி வருது, புடிச்சு பாரு.
சூப்பர் மாடுங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு கட்டு.
இங்க நிக்குது.
பத்தரை கொண்டு கடவாய்ப்பட்டி கோட்டை சிங்கம் கருப்புசாமி கோயில் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ராஜாதி கொண்டபடி மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான காலங்க, சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அணக்கரை வினோத் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அன்பு மாடு கஜாப்பா. அண்ணன் மணியம் சேவியர் மாடு அன்பு கஜா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு கட்டில் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். மணியமன்னன் சேவியர் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. மெக்கானிக் அண்ணன் மனோகர் சார்பு அந்த மாடு ஜி ஆர் கார்த்திக் நினைவாக நத்தமாடிப்பட்டி தர்மலிங்கம் நினைவு மாடு. ஆனால் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பாரு. அழகா புடிச்சு பாரு. தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் காலு உரிமையில கொஞ்சம் போயிருக்க. நல்ல மாடு புடிச்சு பாரு. மஞ்சள் போடாதீங்க. மாடு சூப்பர் மாடு புடிச்சு பாரு.
மஞ்சள் போடாத பாய், மஞ்சள் போடாத.
நடுப்படி நாட்டார் வெள்ளச்சம் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
மாட்டு ஓனர் பின்னாடி போ, மாட்டு ஓனர் பின்னாடி போ, மஞ்சள் போடாத. ஏய் மஞ்சள் போடாதப்பா, கீழே போடு மஞ்சள்.
இப்ப காலை உரிமையாளர் கொஞ்சம் போயிருங்க பிரதர். புடிச்சு பாரு. தொழிலதிபர் சுப்பாதி உடையார் மாடு சார்பாக தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. புடிங்க தம்பி, எல்லாரும் மேலே இருக்கீங்க, புடிங்கப்பா. முடிஞ்ச புடிச்சு பாரு. முடிஞ்ச புடிச்சு பாரு. தொட்டு பாரு. முடிஞ்ச ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு.
ஏய் மஞ்சள் போடாதீங்கப்பா. இப்ப மேல நிக்கிறாள் ஏங்க கை நீட்டுறீங்க?
மாடுபிடி வீரர் பிடிக்காட்டி இறங்கி தம்பி, இறங்கியாச்சு, எனக்கு பிடிக்க வேண்டாம், இறங்கு. கடைசி ஒரு நிமிஷம் பிடி தம்பி. முடிஞ்ச புடிச்சு பாரு தம்பி.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு டைனிங் டேபிள் புடிச்சுப்பார். நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்க இருநூறு பிடிப்பார். நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு கொடுத்துருங்க. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. M K Nagappan tea stall சுண்ணாம்புகாரம்பட்டி M K Nagappan tea stall மாடு. மணியம் சேவியத்தி மாடு புடிச்சுப்பார். ஒரு கட்டில் பா. எஸ் எஸ் ஒன்றிய கலைச்சலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். கல்லூர் புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு நல்லா துள்ளி குதிக்குது. காலை சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் உடனே நல்ல மாடு, நல்ல வீரர்ப்பா. அடடே அடடே, காலை கட்டுதுப்பா. Kalingipatti Jallikattu களம் சூடு பிடிச்சிருச்சு. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு உண்மையிலே தரமான மாடுங்க, அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கவுன்சிலர் எஸ் எஸ் ஆரோக்கிய சந்திரன் வந்தபடி என் பூலாம்பட்டி செபஸ்தியார் கோயில் மாடுப்பா. என் பூலாம்பட்டி செபஸ்தியார் கோயில் மாடு. எஸ் எஸ் ஒன்றிய கலைச்செல்வர்களும் ஒரு கட்டில் கொடுத்துப்பார். என் பூலாம்பட்டி எஸ் எஸ் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மதுரை மாவட்டம் Thirumangalam T Pudupatti K N Madurai மாவட்டம் Thirumangalam T Pudupatti K N R brothers Rakshan மாடுப்பா. மாடு கொடுத்துருக்காங்க. இந்த வீரர்கள் பரிசு கிடையாது. ரெண்டு பேர் போயிட்டீங்க ரொம்ப தூரம்.
மாடை விட்டுரு தம்பி. முப்பத்தி மூணு மாடை விட்டுரு. ஏ வாழை பிடிச்சிருக்காதப்பா. மாட்டை
ப்ளூ கலர் டிஷர்ட் ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் மாடு. வியகொண்டான் திருமலை செந்தில் மாடு இருபதாயிரம் மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். பிடாரம்பட்டி பால்ராஜ் மாடு சுறா புடிச்சுப்பார். ஜெயில் தெரு கௌதம் சர்பத மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. ஆனா எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளரும் ஒரு டைனிங் டேபிள். நற்கடல் ஆர் எஸ் ஆர் மாரி மாடு மருதூர் தியாக நாடார் சிறப்பாக மாடுப்பா. புடிச்சுப்பார் புடிச்சுப்பார்.
ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒருத்தர் மட்டும். ஆளுக்கு ஆளு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. நற்கடல் ஆர் எஸ் ஆர் மாறி மாடு சுமார் அருமையான மாடு. காலை ஓனர் கொஞ்சம் ஒதுங்கி குடிச்சுப்பார். மஞ்சள் கலர் டிஷர்ட் போ,
காலை ஓனரே பிடிக்க சொல்றாரு, பிடிங்கப்பா.
மஞ்சள் கலர் டிஷர்ட் போ. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஆனால் எஸ் எஸ் ஒன்றிய செல்வமும் டைனிங் டேபிள். Kalingipatti எம் எம் அம்மன் ஜல்லிக்கட்டு பெரிய ரித்தி சுடர்.
தம்பி இந்த இருபத்தி நாலு தம்பி இந்த இருபத்தி நாலு வெளியில போயிருங்கப்பா. டிஷர்ட் நம்பர் இருபத்தி நாலு வெளியில போயிருங்க. வாங்கிக்கங்க சார்.
சார் நீங்க வாங்க சார். சிறப்பான மாடு வெள்ளிக்கண்ணு பிரதர்ஸ் ரெக்ஸ் மாடுப்பா. வெள்ளிக்கண்ணு பிரதர்ஸ் ரெக்ஸ் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. நடந்தே போது ஒரு கட்டில். அதனுடைய எஸ் எஸ் ஆரோக்கிய விளக்கும் ஒரு கட்டில். விட்டா விட்டாது. மாடு சூப்பர் மாடு. திண்டுக்கல் பிள்ளமநாயக்கடி ராஜாஜி கவுண்டம்பட்டி ரேடியோஸ் ரேடியேட்டர் ஆனந்தம் சிறப்பு மாடு. சீகம்பட்டி ராஜா மாடு கள்ளழகர். மாடுபிடி வீரர்கள் யாரு விளக்குறான்னு நாங்கள் பார்த்துக்கோ. நீங்க மாட்டை பிடிங்க. நாங்க உங்களை வெளியில போச்சோமா, நீங்க மாட்டை பிடிங்க. எல்லாரும் மேல இருக்கிறீங்க. நினைவுக்குள்ள மாடுப்போம். புரிஞ்சு பாரு.
ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து இந்த மாட்டை இழுங்கப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்டம் பெற்ற வல்லம் டேவிட் உடைய மாடுப்பான். போலீஸ் சுப்பிரமணியம் சிறப்பு அந்த மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற வல்லம் டேவிட் உடைய மாடு. ஆரணி எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சு பாரு. இப்ப யார் தம்பி எதுக்கு நான் ஓடுறீங்க? ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு. வல்லம் டேவிட் உடைய மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் பா. ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் வார்பாட்டு பட்டவன் பிச்சம்மாள் சின்னைய மாடு சின்ன கருப்புப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் வார்பட்டு பட்டவன் பிச்சம்மாள் மாடு சின்னப்பா மாடு சின்ன கருப்பு. ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பாரு. ராஜாஜி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர் இருப்பான். ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பார். ஆளுங்க சூப்பர் மாடு சூப்பர் வீரருங்க. ஒன்றிய கழக செயலர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்பான். மாடு வெற்றி பெற்றது.
கேமரா பேக்ல உட்காரு, லைவ் போடுறத தட்டி விடுறியான் தம்பி. கீழே சின்ன பையன் லேப்டாப்பை தட்டி
ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பார்.
லேப்டாப்பை தட்டி விடுறியான்.
மாடு சூப்பர் மாடு முடிச்சு பாருங்க பிரதர். அருமையான மாடு சூப்பர் மாடு தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கோகுல் திவ்யா ராஜாரி கவுண்டம்பட்டி கோகுல் திவ்யா மாடுப்பான். ராஜாரி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் இருப்பான். ராஜாரி கவுண்டம்பட்டி கோகுல் திவ்யா மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பார். ராஜாரி கவுண்டம்பட்டி கோகுல் திவ்யா வழங்கும் ஒரு மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இருக்க தேவையில்லாத நபர்களை கொஞ்சம் போங்க.
அது தேவையில்லாத நபர்ல கொஞ்சம் போங்க பிரதர். பி ஆர் பழனி சார்பாக அந்த மாடு கோட்டை மாவீரன் ஆர் எஸ் கே மணி சார்பாக முடுக்குப்பட்டி தினேஷ் மாடுப்பா. முடுக்குப்பட்டி தினேஷ் மாடு வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
மாடு ரிட்டர்ன் ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன். கவனமா இருங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கூட்டம் அதிகமா வந்துருச்சு. நல்லா போயிட்டு இருந்த ஜல்லிக்கட்டை கெடுத்து விட்டுருக்கீங்க. கொஞ்சம் எல்லாரும் வெளியில போங்க பிரதர். பிரதர் கொஞ்சம் எல்லாரும் வெளியில போங்க பிரதர். எல்லாருமே
முத்து பிரதர்ஸ் வந்தேன் பூரா குட்டியா அப்படி தள்ளுங்கடா.
தேவையில்லாத நபர் வெளியில போங்க. மாடுபிடி வீரர்களுக்கு பிரச்சனைனா பிளாக் கமிட்டிட்ட சொல்லுங்க. நீங்க போய் மாட்டோட ஓனர்ட்ட சண்டை போட்டுட்டு கூடாது. இந்த மாடு யாரும் பிடிக்காதீங்க. ரிவல்ஸ் வந்த மாடு. அடுத்து வர மாடு திருச்சி மாவட்டம் அல்லூர் குமார் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருது. நல்லா பார்த்து.
மாடு ரிட்டன், கவனமா இருங்க. திருச்சி மாவட்டம் அல்லூர் குமார் மாடுப்பா. ஒரு கட்டில் அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய கலைஞர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு கட்டில். ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றது.
அந்த துண்டு சுத்தினா புடிச்சு தூக்குறாங்க மாட்டை.
தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற அண்ணன் போலீஸ் தினேஷ் மாடு கரிகாலன் பா. தஞ்சாவூர் அண்ணன் போலீஸ் தினேஷ் மாடு கரிகாலன். அண்ணன் போலீஸ் சதீஷ் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் போலீஸ் அண்ணன் சதீஷ் மாடு கரிகாலன் பா. ஒருத்தர் மட்டும் thank you slip. அண்ணன் போலீஸ் சதீஷ் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் அண்ணன் போலீஸ் சதீஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு. காவல்துறை போலீஸ் சதீஷ் மாடுக்கு ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய கலைச்சலுடன் ஒரு dining table. Sathish police Sathish பிரதர்ஸ்க்கு நெஞ்சார்ந்த நன்றி. திருச்சி டிஐஜி வருண்குமார் சிறப்பு அந்த மாடு. மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் ஹரிஸ் மாடு அழகர்பா. மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் ஹரிஸ் மாடு அழகர். ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க. ஒன்றிய கலைச்சலான எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில் பா. ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மாநில தலைவர் டாக்டர் ஆரியூர் தளபதி சிவா மாடு பிரபுபா. புடிச்சுப்பார். ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சுப்பார், புடிச்சுப்பார். ஆரியூர் தளபதி சிவா மாடு பிரபு. புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்சா புடிச்சு பாருங்க பிரதர். அருமையான மாடு புடிச்சு பாரு. அழகடா அழகடா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. தளபதி ஆரியூர் சிவா அவர்களுக்கு நன்றி. மாடு வெற்றி போலையூர் மூக்கன் குரூப் சார்பாக பேப்பர் நினைவாக பி ஆர் பாலா மாடு கத்தி பிடிச்சு பாரு. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நடத்தும் ஓலையூர் மூக்கன் சார்பாக அந்த மாடு பி ஆர் பாலா மாடு கத்தி. ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
மைனர் வேல்வேந்தன் மாடுப்பா. திருச்சி அரசங்குடி மைனர் வேல்வேந்தன் மாடு. மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் சேவியர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அலங்கானாங்குடி மாரிமுத்து மாடு கெட்டவன் ஒருத்தர் மட்டும். ஆரணி எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு கட்டில் புரிஞ்சுப்பார். திருச்சி புகழ்பெற்ற பழங்கனாங்குடி மாரிமுத்து மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் காளை, நல்ல முயற்சி பண்ணுதுங்க. அழகு சின்ன மாடு தான் சூப்பரா முயற்சி பண்ணி சூப்பர் வீரர், சூப்பர் காளை, அருமையான மாடுப்பா. காளை வெற்றி பெற்றதுப்பா. அவன் சும்மா இருந்தாலும் கூட இருக்கேன், சும்மா இருக்க முடியாது. அவன் பாட்டு டீசெண்டா இருந்துடுறேன். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறாத. மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. தனபால் மீனா ராஜாரி கவுண்டப்பட்டி வழங்கும் ஒரு குக்கர். யார் மாடு ஒருத்தர் மட்டும் யார் மாடு பேரே தர மாட்டீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆரணி எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. செந்தில் இப்படி இருக்காங்க இங்க பாருங்க. பைப்பா செந்தில் எழுதி வச்சிருக்காங்க. டோக்கன் வாங்கி கொடுத்தா இப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. திருச்சி திருவரம்பூர் பைனான்ஸ் செந்தில் மாடுப்பா. புரிஞ்சு பாரு. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அழகுட ஒரு கட்டில்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். மாருதி பிரதர்ஸ் மாருதி பிரதர்ஸ் மாடு மப்பக்காரி ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. மஞ்சப்படி போட்டு கொண்டு வரக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. ராஜாடி கவுண்டப்படி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர் டேபிள். முத்துக்குடையன்பட்டி குணா மாடு எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. டீ உடையப்படி பால்கார் அந்த செய்ய மாடு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. சிறந்த காலைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் நடுப்பட்டி வெள்ளச்சாமி ஆசிரியராக தவசி மடை பாட்டை கருப்புசாமி அசுரன் பா. தவசி மடை பாட்டை கருப்புசாமி மாடு அசுரன் புரிஞ்சுப்பார்.
ஆன்லைனில் ஓப்பன் ஆச்சு கேட்டியா? ஓப்பன் ஆச்சு கேட்டியா?
முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. முன்னாள் சேர்மன் அண்ணன் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் வழங்கும் அண்டா. புரிஞ்சுப்பார். ஆனா விட்டு தம்பி கண்ணுட்டி போயிட்டு நமக்கு ஐயோ ஐயோ அப்பா. ஆனா உரா தம்பி, தம்பி கண்ணுட்டி உரா தம்பி. ஏய் தம்பி உர்றா பாவம்டா உர்றா தம்பி கண்ணுக்குட்டியில அந்த உருங்கடா. தஞ்சை மாவீரன் சின்ன நினைவாக எம்பி கீர்த்தி குடையார் மாடுப்பா.
நத்த மாட்டுக்கு ஓப்பன் ஆச்சா? மாட்டுக்கு
விட்றா விட்றா நல்லா அப்படி. சூப்பர் காலை விட்டுறாது, நல்ல காலை, நல்ல வீரர்.
ஓப்பன் ஆகலையா?
விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி.
சரி, ஓப்பன் ஆச்சா? ரெண்டு மாட்டுக்கு ரெண்டு பங்கு புதுசு புதுசு லியோங்க.
விட்டுறா விட்டுறா ஒரு படி மட்டும்.
புது மாடு சாப்பிட்டு புது மாடு சாப்பிட்டுச்சா?
அவர் பிடிச்ச யாரும் தொந்தரவு பண்ணாங்க, அவர் போயிருவாப்ல.
யாரா புது மாடு யாரா சாப்பிட்டுச்சா?
வீரர் வெற்றி பெற்ற ராஜாரி கொண்டபடி தனபால் மீனா உலகம் ஒரு குக்கர். வீரர் வாங்கிக்கோங்க.
எல்லாரும் சாப்பிட்டுருச்சா? இப்போ மருந்து குடிச்சா இல்லை இல்லையா?
புடிங்க.
சரி கோபாலு,
வாடி வாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க தயவு செய்து.
புது மாடு எல்லாரும் சாப்பிட்ற மிச்சம் வைக்கல.
சார், இந்த ஸ்டேஜ்ல தேவையில்லாம இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்க சார் ப்ளீஸ்.
புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடு நாச்சியார் குருஸ் மாடு ஒயிட்டுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஏ சொல்லுங்க ஒரு கட்டில்.
மாட்டை கிட்ட பாஞ்சு விட போதுடா.
விஜயகாந்துங்கிற பையன் மட்டும் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க சார். சார் சார் இந்த ஸ்டெப்ஸ்ல இருக்கவங்க விஜயகாந்துங்கிறவர் மட்டும் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க சார். அவர் மாடு
கொஞ்சம் காத்தான் சிறப்பாக கோட் மணி மாடு லால்குடி முருகாப்பா. திருச்சி மாவட்டம் தாயனூர் கீரை செல்வம் சார்பாக
வக்கீல் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது.
காத்தான் மாடு லால்குடி தளபதி காத்தான் மாடு சூப்பர் மாடுங்க. லால்குடி தளபதி சிவா நினைவாக லால்குடி தளபதி காத்தான் மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஏ சொல்லுங்க ஒரு கட்டில். நடுப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ் மாடு எஸ் ஏ சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள்.
மாடு இந்த பேரிகார்டு அடிக்கிறவங்க தயவு செஞ்சு வெளில போங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஏன்னா உள்ளே வந்து போடலாம்ல.
அறுபத்தி
அந்த பேர் திரும்ப தம்பி சார் அறுபத்தி நாலு பேர் பணியை மாத்திரானா சார் சொல்றாங்க. தாசில்தார் சார் கொஞ்சம் அவர் அந்த பேர் பிடிங்க சார், பிடிங்க சார்.
அவர் கொஞ்சம் வெளியில விடுங்க சார்.
சார்
சார் சார் அவரை பிடிங்க சார்.
அழகுங்க. யார் மாடுங்க? யார் மாடுங்க? டிப்பன் கார்த்தி சார்பாக புதுக்கோட்டை மாடு வெள்ளப்பிள்ளையர்பட்டி உரக்கடை பாரதி மாடுப்பா. வெள்ளப்பிள்ளையர்பட்டி உரக்கடை பாரதி மாடு ஒரு கட்டில் பிடிப்பார். ஆனா ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சொல்லுங்க ஒரு கட்டில். ஆனா டிப்பன் கடை கார்த்தி சார் அந்த மாடுப்பா. ஆனா டிப்பன் கடை கார்த்தி பிரதர் சார் அந்த மாடு.
அந்த மஞ்சள் கிளம்பிடுப்பா. ஏய்,
ஏய் தம்பி, நீ என்ன பையன் என்ன அப்படி பண்றீங்க தம்பி? என்னையா உன் பேர் தான் படிச்சுட்டு இருக்கீங்க, இப்படி மண்ணள்ளி போட்ட என்ன அர்த்தம்? மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. அது மாட்டெல்லாம் உயர்த்தியெல்லாம் பேச வேண்டாம், மஞ்சள் போடுறீங்க மண்ணள்ளி போடுறீங்கன்னு சொல்லிட்டாப்ல அவரு.
பேரிகார்டுல இருக்கணும் தயவு செஞ்சு கீழே இறங்கி வெளியில போங்க முதல்ல. பேரிகார்டுல இருக்கவங்க கீழே இறங்க.
தேக்குடப்பு பி என் எஸ் நாகராஜ் மாடு பி என் எஸ் சண்டி இருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன்,
எப்பா மஞ்சள் கிளப்பிடு. ஏய், மஞ்சள் கிளப்பிடியா?
ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் ஆனந்த் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் ஆனந்த் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சுப்பார். அருமையான வீரர் விட்டுறா விட்டுறா நல்லா பிடி தம்பி.
மணியை பிடிக்கிட்டு வரட்டும் சார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தனபால் மீன ராஜாளி கவுண்டப்பட்டி வழங்கும் ஒரு குக்கர். வந்து பரிசு வாங்கிய வீரர் வா.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
காளிப்பட்டி சைஸ் முத்துக்காளி சர்வதம் மேடம் சிவகங்கை சீமை மணக்குடி எஸ்பி மூர்த்தி பிரதர்ஸ் மாடு வேலுப்பா. எஸ் எஸ் ஒன்றிய செயலர் சிறப்பாத மாடு உடையப்பட்டி வேல்மணியினுடைய மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று வந்த ஸ்பீட்ல பிடிங்கிருச்சு. மூக்கணங்கெல்லாம் அவுக்கல மாடுப்பா. அதை ஒருத்தர் மனோகர் பட்டாயிரம் மாடு ஒருத்தர் மட்டும் முடிப்பார்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான வீரர், சூப்பரா தம்பி. ஆனா ஜம்முன்னு புடிச்சு விட்ட வீரர் வெற்றி பெற்றார். தனபால் மீனா ராஜாளி குருவி புடிச்சு பாரு. எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு டைனிங் டேபிள் பா. சிவன் கோயில் மாடுப்பா. குமரவேல் கேபிள் கலிங்கப்பட்டி நினைவாசல் கொண்டு வந்த மாடுப்பா.
பின்னாடி தூக்கிட்டு போயிடுறாங்க.
புடிச்சு பாரு.
சரி, ஒண்ணுதான் பிடிப்பாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் புடி. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கட்டில். ஆனால் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். டி ஐ கே பி தியாகு ஜெயந்த் பசங்க மாடு ஐயனார்.
பின்னாடி போ.
புடிச்சு பாரு. ஒருத்தர் புடிச்சு பாரு.
ஓடி ஓடி.
ஒரு கட்டில் இப்ப புடிச்சு பாரு. என்ன எல்லாம் ஓடுறீங்க? மாடு வெட்டி போயிட்டு ஒன்றிய செயலர் மாடிப்படி தர்மலிங்கம் நினைவு மாடு ஜி ஆர் கார்த்திக் நினைவு மாடு.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
புடிச்சு பாரு. மத்த மாடிப்பட்டி தர்மலிங்கம் நினைவு மாடுப்பா. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. அண்ணே அண்ணே குண்டனே கொஞ்சம் வெளில போனேன்.
ஏய் மாட்டுக்காரர் வெளியில போனேன். மாட்டுக்காரர் தயவு வெளியில போங்க. அண்ணே மாட்டுக்காரர் வெளியில போனேன். அண்ணே மாட்டுக்காரர் வெளியில போங்க.
மெக்கானிக் மனோகர் சார் வந்த மாடு ஜி ஆர் கார்த்திக் நினைவாக நத்தமாடிப்பட்டி ராகுல் மாடுப்பா.
ஏய் கருப்படி செட்டு வெளியில போ.
நத்தம் புரிஞ்சு ஒரு ஒருத்தர் மட்டும் மாடு வெட்டி போயிட்டு அந்த அந்த காவி துண்டு கடைசி வரைக்கும் போக மாட்டாங்க. ஒருத்தர் மட்டும் யார் மாடுப்பா? மாடு வெற்றி பெற்ற ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. காளிப்பட்டி மாடு வீராப்பா. தீராம்பட்டி ஜான் பீட்டர் மாடு வீரா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெட்டி போட்டதுப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ராபின்சன் மாடுப்பா. லால்குடி ஏஎல்பி ஜென்னின் ராபின்சன் மாடு. மாடு சூப்பர் மாடு. ஆனால் எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சதீஷ் மாடு இருபதாயிரம். அந்த மாதிரி மணிபாஸ்கர் காட்டூர் சதீஷ் மாடு இருபதாயிரம்.
ஜம்ப் ஜம்ப் அடிக்கணும், ஜம்ப் அடிக்கணும்டா, ஜம்ப் அடிக்கணும்டா.
புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பணத்தை கொடுத்துருங்க. ஒரு டைனிங் டேபிள் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. ஆனால் எஸ் நடுப்பட்டி மூக்கன் சர்பந்த மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
விட்றா விட்றா நல்லா புடி. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாங்க, நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மன்னால் சேர் திருச்சி கூத்தைப்பர் நல்லேந்திர நினைவாக திருச்சி கூத்தைப்பர் யோகேஸ்வரன் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
மாவட்ட கழக பொருளாளர் மணியும் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
மாடு வெட்டி போட்டது.
காமராசர் கரூர் ஜல்லிக்கட்டு பெரிய கரையூரான் விக்கி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் எஸ் எஸ் ஒன்றிய செயலர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி பானுமதி மாடுப்பான். செல்லியம்பட்டி பானுமதி மாடு புரிஞ்சுப்பார்.
ஆனா இந்த டைனிங் டேபிள் வச்சிருக்கோம், கொஞ்சம் அப்படியே வெளில போங்கண்ணே.
வீர தமிழச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் சார்பாக நாவல்பட்டு அருண் பிரதர்ஸ் மாடு விருமாண்டிப்பா. ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் சார்பாக நாவல்பட்டு அருண் பிரதர்ஸ் மாடு விருமாண்டி.
இந்த பேட்ச் கடைசி பத்து மாடு தான்.
கடைசி பத்து மாடுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. கும்பக்குடி அபினாஷ் பாண்டவர் சார்பாக ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் மாடு தயா. அபினாஷ் பாண்டவர் சார்பாக ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ஆர் நண்பர்கள் மாடு தயா.
மாடு ஓனர் பின்னாடி போங்கப்பா.
புரிஞ்சு பார். ஒரு கட்டில் பா. ஒன்றிய கழக செயலாளர் ஆனந்த் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு கட்டில்.
சூப்பர் மாடுங்க.
புரிஞ்சு பார்.
தம்பி என்னன்னு பாரு தம்பி உடனே.
புரியுது தம்பி, புரிஞ்சு பார் தம்பி.
அருமையான மாடு. மாட்டு ஓனர் ஒதுக்கிங்க, மாட்டு ஓனர் ஒதுக்கிங்க.
ஒருத்தர் மட்டும் எக்ஸ்ட்ரா பரிசு நடுப்பட்டி அண்ணன் வெள்ளச்சாமி நாட்டாமல் சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா புரிஞ்சு பார் தம்பி. அருமையான காலை வெற்றி பெற்றது ஒரு கட்டில். மருதூர் தியாக நாடார் சார்பாக சுப்பிரமணிய உடையார் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு
ராசிபுரம் சுப்பிரமணிய உடையார் மாடு ஒரு கட்டில்.
எல்லாம் அப்படியே ஓடிருங்க, அப்படியே ஓடிருங்க,
ராசிபுரம் சுப்பிரமணிய உடையார் மாடு ஒரு கட்டில் பா. புரிஞ்சு பார். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பெரிய குளத்துப்படி நம்பிக்கை மாடு சூரம் மந்தப்பட்டி இன்சூரன்ஸ் வின்சென்ட் சார்பாக
வெளியில போ. அப்புறம்
புரிஞ்சு பார். தில்லை மனோகர் சிறப்பு அந்த மாடு நவல்பட்டு தர கார்த்திக் மாடு. ஒருத்தர் மட்டும் தொடுப்பார். மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் கடைசி ரெண்டு மாடு. ராஜாரி கவுண்டமணி தனபால மீனா வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சோழமாதேவி ஹரி பண்ணையார் சிறப்பு மாடு.
தம்பி அங்க இழுத்து போகணும்.
திருச்சி மேல உலகுளம் எம் கே கடல்மணி மாடுப்பா. எம் கே கடல்மணி மாடு. எம் கே கடல்மணி மாடுப்பா.
தம்பி இங்க என்ன இழுத்துட்டு? ஏய் அங்கடி, ஏய் அங்கடி இழுத்துட்டு போடா. ஏய் அங்கடி இழுத்துட்டு போடா. எங்க எங்க இழுத்துட்டு வரா?
மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் ஆரோக்கிய வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்று நிப்பாட்டு கட்டோட.
அடுத்த பேட்ச்.